முன்னாடி செல்ஃபியா?
ம் வாங்க செல்ஃபி எடுக்கலாம்.
செல்ஃபி எடுப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் உன்ட்ட வந்திருக்கேன்.
என்ன முக்கியமான விஷயம்?
ஒன்றும் இல்லை, நம்ம கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ வீட்டில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா ரெண்டு வருஷம் ஆச்சு எதுவும் நல்ல விஷயம் எதுவும் சொல்ல மாட்டேன்றேன்டு. அதான் என்ன செய்யலாம் அப்படின்னு.
வீட்டிலனா கேட்க தான்ப்பா செய்வாங்க. நம்ம தான் பிளான் பண்ணியிருக்கோம்ல அஞ்சு வருஷம் ஆகட்டும்ட்டு. அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் விடுங்க, கண்டுக்காதீங்க, பார்த்துக்கலாம்.
நம்ம அஞ்சு வருஷம் தான் பிளான் பண்ணோம், எனக்கும் புரியுது. இருந்தாலும் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறோமோன்னு பயமாக இருக்குது. அதுக்கு தான் யோசிக்கிறேன்.
அதெல்லாம் நல்லா தான் புரியுது. நீ என்ன சொல்றன்றது கிளியராகவே புரியுது. முதல் நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம் முதல், அப்புறம் செட்டில் ஆகும், அதுக்கடுத்து பேபி பிளான் பண்ணுவோம். ஓகேவா?
ஏன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு என்னோட பாடி கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரியாது, உன்னோட பாடி கண்டிஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. அதுதான் எனக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறோமோ, அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறோமோன்னு தோணுது. பேசாமல் ரெண்டு வருஷத்தில் பிளான் பண்ணுவோமா?
அஞ்சு வருஷம் கழிச்சு உடல்நிலை எப்படி இருக்கலாம் தெரியாது. அஞ்சு வருஷத்துல நம்ம நல்லா செட்டில் ஆயிடலாம். நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் பிள்ளையெல்லாம் பெற்றுக்கலாம். சரியா? எனக்குலாம் நம்பிக்கை இருக்கு, அதெல்லாம் நம்மளுக்குலாம் பிள்ளை பிறக்கும்.
செட்டில் ஆகிட்டு பண்ணிக்கோன்றியா?
ம்
சரி பண்ணுவோம்.
ம் சரி.
Five years later.
என்னங்க எப்போ வந்தீங்க? காஃபி போடவா? என்ன ஆச்சு, ஏன் இப்படி சோகமா உட்காந்துருக்கீங்க?
ஆ இந்த ரிப்போர்ட் அப்படி.
ஓ, ரிப்போர்ட் வந்துருச்சா? என்ன சொல்லியிருக்காங்க?
அவ்வளோதான், நம்ம ரெண்டு பேர் ஹெல்த் கண்டிஷனும் ரொம்ப மோசமாக இருக்காம். அதனால் கொஞ்சம் வருஷத்துக்கு பேபியை பற்றிலாம் பிளான் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
இவ்வளோ தானே, இதுக்கு தான் வேற சொல்யூஷன் இருக்கும், பார்த்துக்கலாம். இதுக்கு போய் டென்ஷன் ஆவீங்களா? முதல் கோவப்படுறதை நிப்பாட்டுங்க.
ஏய் என்னடி சொல்யூஷன் சொல்யூஷனு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன்ல, கேட்டிருக்கலாம்ல ஒழுங்கா.
இப்போ எதுக்குப்பா கோவப்படுறீங்க? கத்தாதீங்கப்பா.
என்னடி கத்துறேன்? சும்மா எரிச்சலை கிளப்பிட்டு பொறுமையாரு பொறுமையாருன்னு. எது எதுலடி பொறுமையா இருக்குது?
இருக்கும்பா, சொல்யூஷன் தான் இருக்கும், பார்த்துக்கலாம், டென்ஷன் ஆகாதீங்க.
ஒண்ணுமே செய்ய முடியாதுன்ட்டாங்க. நீ இனிமேல் என்னத்தை போய் செய்வ? எங்க போய் என்ன செய்ய முடியும்? வாழ்க்கையே போச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. போ அங்கிட்டு.
ஆமா, வாழ்க்கை முடிஞ்சுச்சு. என்ன வாழ்க்கைனா இதுதானா? இதுக்கு மேல எவ்வளவோ இருக்கு, பாத்துக்கலாம், அதெல்லாம் வரும், நம்மளுக்குன்னு குழந்தை வரும் கண்டிப்பா.
ஏய் ரொம்ப மெச்சூரா பேசுறேன்ற மாதிரி பேசாத. போ, உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு, போ அங்கிட்டு.
இருங்க வரேன்.
A few moments later.
தேவையில்லாம அவளை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டோமோ. ஓ கடவுளே. சரண்யா, சரண்யாப்பா எங்க போனா? சரண்யா இப்போ காணும், இங்கேயும் காணும், இங்கேயும் காணோம். எங்க போயிருப்பா?
எங்கப்பா போன? எவ்வளோ நேரம்பா உன்னை தேடுறது?
ரொம்ப சாரி செல்லம், நான் வந்து உன்னை ரொம்ப லவ் பண்ணேனா நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ குழந்தை மேலே இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் காமிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதான் நான் பண்ணது ரொம்ப தப்புன்னு எனக்கே தோணிகிட்டே இருந்துச்சு. நான் பண்ண தப்பை நான் தானே சரி பண்ணணும், அதுக்கு தான் வெளியே போயிட்டு வந்தேன். இந்த ரெண்டு பேப்பர் இருக்கு, இதில் எதுலனாலும் நீ சைன் போடலாம். இது என்னை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணு மூலியமா ஒரு குழந்தை பெற்றுக்கலாம்.
என்னது டைவர்ஸா? என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
இல்லைன்னா இந்த பேப்பர்.
அந்த பேப்பர் என்ன?
இந்தியாவில் இன்னும் எத்தனையோ குழந்தைங்க அம்மா அப்பா இல்லாமல் அனாதையாக தான் இருக்குங்க. ஏன் நம்ம அதை தத்தெடுத்து வளர்க்கக்கூடாது? அதுக்கான பேப்பர் தான். இதில் எதில் நீங்கள் சைன் போட்டாலும் எனக்கு ஓகே தான். ஏன்னா உங்களோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எதில் சைன் போடலான் இருக்கீங்க?
ஹாய் மக்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் பேபி பிளானிங்கை கொஞ்சம் தள்ளி போட போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது உங்களோட ரெண்டு பேரோட தனிப்பட்ட கருத்து, அதை பற்றி நாங்கள் எதுவும் சொல்லலை. நீங்கள் தள்ளி போடுறது ரொம்ப லாங்காக இருந்தது அப்படின்னா எங்களோட சஜஷன் படி ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலாக பார்த்து உங்கள் ரெண்டு பேரோட ஹெல்த்தையும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ரெண்டு பேரோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அந்த ஹெல்த் கண்டிஷனுக்கு ஏற்றாப்புல உங்களோட டியூரேஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்படி பிளான் பண்ணிங்கன்னா தான் உங்களோட பிளானிங் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளில் தான் போய் முடியும். ஸோ
எதுக்கு தள்ளி போடுவானே, கடவுள் கொடுக்குற கிஃப்ட் தானே, சீக்கிரம் பெற்றுக்கலாம்.
இப்படி நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அது உங்களோட விருப்பம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Stay tuned. Bye bye.
பாய்.